குரு பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்குது? நிறைய ராசியில் பயமுறுத்துன அந்த ராசிங்க ஃபஸ்ட்டு பயப்படுறதை நிறுத்துங்க. ஏன்னா இப்போ எது எது கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். எது எது கவனமாக இருக்கணும், எதை வேகப்படுத்தணும் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக இந்த வருஷத்தை பற்றி பேசிடுவோம். இவங்களுக்குன்னு ஒரு set of rules and regulation இருக்கும். இந்த நேரத்தில் இவங்க மைண்டில் லாபம் கணவன் வேலைக்கு போவாங்க, இல்லைன்னா தொழில் பண்ணுவாங்க. எல்லாம் 10ஆம் பாவம் கர்ம காரியங்களை ஆக்டிவேட் கர்மஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறது தான். 6ஆம் பாடம் இருக்கிறனால அந்யோன்ய மூத்த சகோதர சகோதரியர்கள், இளைய சகோதர சகோதரர்கள் கருத்து வேறுபாடு. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன் எப்படி இருக்குது? நிறைய ராசியில் பயமுறுத்துன அந்த ராசிங்க ஃபஸ்ட்டு பயப்படுறதை நிறுத்துங்க. ஏன்னா எல்லாருக்கும் இதே மாதிரி வந்து தான் போயிருப்பாங்க. ஃபீனிக்ஸ் பறவை போலங்க கஷ்டத்துலேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டங்க. அதற்கு துணையாக குரு பகவான். ஏன்னா அஞ்சாம் பஞ்சமஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். 3, 5, 7ஆம் பார்வை வலுப்படுத்துகிறார். அப்போ 7ஆம் பாவம் நல்லா இருக்கு. நம்ம சந்திக்கிற ஆட்கள், நமக்கு வர விஷயங்கள் நல்லா இருக்குது, நம்ம குடும்பத்தில் நல்லா இருக்காங்கன்னு சொல்லும்போது அப்போ நடக்கிற விஷயம் நல்லா தான் இருக்கும். அப்போ எது எது கவனமாக இருக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். எது எது கவனமாக இருக்கணும், எதை வேகப்படுத்தணும் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக இந்த வருஷத்தை பற்றி பேசிடுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சிம்ம ராசினாலே தைரியம் உண்டுங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் மீண்டு வரக்கூடிய அம்சம் இருக்குங்க. இவங்க சந்திக்காத கஷ்டங்களும் இல்லை, இவங்க பார்க்காத உச்சியும் இல்லை, அனைத்தையும் சமமாக போடுறாங்க. இவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்திங்கன்னா இவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூல்ஸ் வகுத்துக்குவாங்க. அந்த ரூல்ஸ் படி பர்ஃபெக்டாக போய் ஜெயிப்பாங்க. அதுக்கு இவங்க பல பேர்கள் வச்சுருக்கலாம், வழிமுறைகள்ங்களா, ஸ்ட்ராட்டஜிங்களா, ஏதோ ஒரு பெயர் வச்சுக்குவாங்க. இவங்களுக்குன்னு ஒரு set of rules and regulation இருக்கும். இந்த நேரத்தில் இவங்க மைண்டில் லாபம் சார்ந்த சிந்தனைகள் ஓடிட்டுருக்கும் இந்த காலகட்டத்தில். பொதுவாகவே இவங்களுக்கு குலதெய்வ கோயில் அனுகிரகம் உண்டு. குலதெய்வத்தால் பிறக்கக்கூடிய அம்சங்கள் நிறையா இருக்குது. அதை பற்றிலாம் பார்ப்போம். ரைட். இப்போ குரு 11ஆம் வீட்டுக்கு வரார். 3, 5, 11 பார்க்குறார். நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி வரும். தகவல் வருகின்ற தகவல்கள் நல்லாயிருக்கும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. அப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட சந்தோஷம், வரிய ஆட்கள் நல்லா இருக்குது, திருமணம். இப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக பேசிக்குவோம், அப்போ அவங்க கரெக்டாக புரியும். முதல்ல நான் சொல்ல போகிற விஷயம்னா, அஷ்டமச்சனி கண்டு பயப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த அஷ்டமச்சனியை குரு அதிசாரமாக வந்து பார்க்க போகிறார். அப்போ அஷ்டமச்சாக்கம் இந்த வருடம் குறைவு. ஃபஸ்ட்டு ஏன்னா குரு 8ல் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வர வர அஸ்தங்கம் இது வக்கரம் பெற்றும். அப்போ இதோட தாக்கம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இப்போ முக்கியமாக நம்ம பேச வேண்டியது திருமணங்க. திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அஷ்டம சனிலாம் திருமணம் நடக்கும். அப்போ திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் வெகுவாக இருக்குது. திருமணத்துக்கு உண்டான வேகப்படுத்திக்கங்க. வருகின்ற திருமணங்கள் சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு விருப்ப திருமணம், இல்லை உறவில் திருமணம், இல்லை ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்ச வரன் தான் அமையக்கூடிய காலகட்டம். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் திருமணம் நடத்துகிறோம்.
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பரிகாரங்கள் பண்ண தேவை இருக்கும். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட உங்கள் சந்திரன் இருக்கு இல்லையா, அங்கே கேதுவும் ஏழில் ராகு வருது இல்லையா, இப்போ ராகு கேது பரிகாரம் வர வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு சார் நான் வெளிநாடு போகலாமா, வரன் வெளிநாட்டு வருமா, வேறு ஊர் பக்கம் எடுக்கலாமான்னு ஒரு சிலருக்கு வருகின்ற காலகட்டம். அப்போ இந்த நேரத்தில் இந்த ஒரு பரிகாரம் பண்ணிவிட்டு திருமணம் கொண்டான்னு பாருங்கள். திருமணம் பார்க்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது நட்சத்திர பொருத்தம், அது 10 பொருத்தம் பார்க்காத மட்டும் 10வது பொருத்தம், அதை தாண்டி கட்ட பொருத்தம், கிரக ரீதியான அம்சங்கள் எப்படி இருக்குது, கூட்டு தசை வரதா, செவ்வாதோஷம் ரீதி எப்படி, ஏழாம் அதிபதி வலு என்ன, குழந்தை பரப்பு இருக்கா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆறாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆறாம் பாவம்னு ஏழுக்கு மறைவு, ஆறாம் பாவம் எல்லாருமே வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்னு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கணவன் வேலைக்கு போவாங்க, இல்லைன்னா தொழில் பண்ணுவாங்க. எல்லாம் 10ஆம் பாவம் கர்ம காரியங்களை ஆக்டிவேட் கர்மஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறது தான். ஆறாம் பாடம் இருக்கிறனால அந்யோன்ய பொருத்தமும் தாம்பத்திய பொருத்தமும் ரொம்ப பார்க்க வேண்டியது இருக்குது. வசியம் இருக்கணுங்க. கணவன் வராருன்னா பொண்ணு வெயிட் பண்ணும், ஆஹா வராரு கணவர் அப்படின்னு தோணும். மனைவியை பார்க்க பார்க்க தோணணும், ஆஹா வீட்டில் வெயிட் பண்ணுவாங்கன்னு. இந்த இது இப்போ பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஆறாம் பாவங்கிறது 7க்கு 12, இது இப்போ பார்க்க வேண்டிய காலகட்டம். அதை பார்த்து தான் போடணும். சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம். வேலை வாய்ப்பில் அமோக வளர்ச்சி. இந்த நேரத்தில் வேலை செய்ய கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். வேலை இல்லாதவங்களுக்கு இப்போ அஷ்டம சனியில் 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 8ல் வர்றாரு. வேலை கிடச்சிரும்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். என்ன சார் வேலை ஜாஸ்தியாக இருக்குது சார், நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லணும். வேலை இருக்கே, வேலை இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த லே ஆஃப்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். என்ன 4-5 பேர் செய்கிற வேலையை சேர்த்து செய்ய வேண்டி வந்துடும். இப்போ தான் வேலையிலேருந்து இப்போ தான் ஜாயின் பண்ண தோணும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கம்பெனி வேலையாக இருக்கும், இல்லை இரவு நேர வேலை, ஃபாரின் டைமில் வேலை பார்க்குறது. திடீர்னு ஃபோன் எந்த நேரத்துக்கு வருது எப்போ வருதுன்னு தெரில, திடீர்னு லேப்டாப் எடுத்து ஓப்பன் பண்ண வேண்டி இருக்குதுன்னு இப்படி. இது நார்மல் தொழிலில் பண்ணுறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் திடீர்னு 10 மணிக்கெலாம் ஃபோன் வருது, அர்ஜென்ட்டுன்னு கூப்பிட்றாங்க, லீவு நாளுக்கு போய் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குங்க, அவசரம்னு சொல்கிறாங்க, வேறு வழி இல்லை அப்படின்னு இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த கொஞ்ச நாள் ஓட்டிட்டீங்கன்னு வைங்க, உங்களுக்கு வேலை இருக்கு இல்லையா, அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பூர்வீக ரீதியான சொத்துக்கள், பூர்வீக ரீதியான பிரச்சனைகள், அப்புறம் இடம், வழித்தடம், கேஸ் சம்மந்தப்பட்ட அத்தனைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய நேரங்க. நிறைய பேர்த்துக்கு சொத்துக்கள் பிரிக்கலாம். சனி எங்கே போகுதோ அங்கே சமநிலை நீதிமானம் செய்கிறார். 8ஆம் பாவத்துக்கு போகிறார். அப்போ எங்கள் பூர்வீக சொத்து இருக்கப்பா, இன்சூரன்ஸு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருக்குது, இதெல்லாம் எடுத்துக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. அப்போ பூர்வீக சொத்து யார் யாருக்கு என்னென்ன செய்யணும்னு பிரித்து கொடுத்துருவார். மூத்த சகோதர சகோதரியர்கள், இளைய சகோதர சகோதரர்கள் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்க வேண்டிய காலகட்டம், அனுசரித்து போக வேண்டிய நேரம் இது ஒன்று தான். இப்போ பூர்வீக சொத்தை பாருங்கள், இன்சூரன்ஸு ஃபிக்ஸ்டு டெபாசிட்லாம் பார்த்து இது பண்ணிக்காங்க. பொதுவாக இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். 8ஆம் இடத்துல போகும்போது ஒரு சின்ன அதிர்ஷ்ட யோகம் இருக்குது. அது உங்களுக்கு அந்த அதிர்ஷ்ட யோகம் சின்ன லாட்ரி யோகமாக இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துங்க. அதை விட முக்கியமாக நீங்கள் 8ஆம் இடத்துல சனி போகும் பொழுது ஒன்றே ஒன்று கவனமாக இருக்கணும். உயரமான இடத்துக்கு பார்த்து போகணும். உயரமான இடத்துக்கு இரவு நேரத்தில் போவது தவிர்த்தணும். சரி, பொதுவாகவே மலை கோயில்கள், மலை பிரதேசங்கள் அடிக்கடி சுற்றினவது கும்பராசி, இந்த சிம்மராசிக்காரங்க. ஹில் ஸ்டேஷனு, விதவிதமான அட்வென்ச்சர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கிற ராசி. அந்த அட்வென்ச்சர்ஸ்லாம் கொஞ்சம் ஹோல்டு பண்ணிக்க, அந்த குதிரையை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க, பின்னாடி பார்த்துக்கலாம். சரி, முக்கியமான விஷயம் இருக்குது, அது போகிறேன். இப்போ வருமானம் அதிகரிக்க வேண்டிய காலம், வருமானத்துக்காக பார்க்கணும். வருமானம் வரதுக்கும் செலவுக்கும் ரெடியாக இருக்கிற நேரம். அப்போ இந்த வருமானத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரெடியாக பயன்படுத்திக்கங்க. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. அப்போ பத்திரம் சம்மந்தப்பட்ட பதிவுகள், குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு நடக்குவது, டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியது. இந்த நேரத்தில் தான் ரொம்ப நாளாக ஒரு ஆதாரு, பேனு, வேலை, ஏதோ ஒரு விஷயங்கள் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்னு இப்போ வேகப்படுத்தி செய்ய வேண்டிய நேரம். இப்போ வண்டி வாகனங்கள் புதுசாக தவிர்க்கிறது கவனம். இடம், வீடு, வண்டி இப்போ வேணுமா? பூர்வீக சொத்துக்கள், இறந்தவங்க சொத்துக்கள்னா ஓகே. புதுசானா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இருக்கிறத மெயின்டைன் பண்ணால் போதும், அது அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது. பின்னாடி உங்களுக்கு கால சூழ்நிலை வரும், அதை பார்க்கலாம். பயணங்கள் சுபமாக இருக்கும். இடமாற்றங்கள் அடிக்கடி நடக்கக்கூடியது. எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த ஃபைல்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு சிலருக்கு இருந்திருக்கும். எலும்பு, வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள், பொதுவாக வயிறுன்னு சொல்லுவாங்க பெண்கள்னால் யூட்ரஸ் அப்படி பிரிக்காமல் வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் சரியாகிற காலகட்டம். இப்போ ஒரு விஷயம் நடக்கும், ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது இருந்திருக்கும். இப்போ தான் கண்டுபிடிப்பாங்க, அடப்பா சாதாரண விஷயமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ ரொம்ப நாளாக கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் இப்போ கிடைக்கும். ஆல்டர்னேட்டிவ் மெடிசனுக்கு போக தோணும். வேறு மெடிசன் போகலாமா, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் போனால் நல்லாயிருக்குமா, என்ன மெடிசன் போகலாம் அப்படிங்கிற ஒரு மாற்றம் ஏற்படுகிற காலகட்டம் ஹெல்த் ஃபேக்டரில். சரி, குறிப்பாக சரி, யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தில் ஒரு பாயிண்ட் இருக்குங்க. இதயம் சம்மந்தப்பட்டது, ஷோல்டர் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு மூட்டு சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். பட் அது ஜாதக ரீதியாக பார்த்தா தான் உறுதி சொல்ல முடியும். கோச்சாரத்தில் அந்த ஒரு பாயிண்ட் காட்டுது, அதை பார்க்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இருப்பதை அப்படியே விரிவுபடுத்த வேண்டுமே தவிர புது இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஆல்ரெடி போகிறத அப்படியே என்னென்ன டாப்அப் பண்ணி என்னென்ன பண்ணணும் அப்படி பண்ணிட்டு போக வேண்டிய நேரம். இப்போ அதிலே விளம்பரங்கள் கொடுக்கறது, எக்ஸ்ட்ரா புதுசாக கற்றுக்கிறது, புது புது விஷயத்தை உள்ளே கொண்டு வர்றது, இதெல்லாமே அதிக முதலீடு இல்லாமல் பண்ணணும். கூட்டு சம்மந்தப்பட்டு தவிர்க்கணும். இண்டிவிஜுவலாக பண்ணிக்கிறது பெட்டர். கூட்டு இப்போ தேவையில்லை. கூட்டாக இருந்தால் பெரிய நேரம், கூட்டாளி சம்மந்தப்பட்டது பிரச்சனைங்க, பெரிய போகிறோம் அப்படி இப்படின்னு இது நிற்கும், அதை தவிர்த்துருங்க. கூட்டு சுமாராக தான் இருக்குது. ரைட். இப்போ உங்கள் கையில், உங்கள் சிம்மராசிக்காரங்க பெண்களாக இருந்தால் கையில் காசு வந்துடும். வேலைக்கு போகாதாங்க, இப்போ தான் வேலை கிடைக்கும். அப்போ தான் கேட்பாங்க, எப்படிங்க அஷ்டம சனி? மொத்தம் உங்களுக்கு சம்பளம் வந்துடும். சனி பகவான் உங்களுக்கு கையில் காசை கொடுத்துருவார். வேலை எக்ஸ்ட்ரா இருக்கும். என்ன ஃபோனில் 24 மணி நேரம் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். எப்போ பார்த்தாலும் பதில் சொல்கிற மாதிரி இருக்குது. வேலை எனக்கே தான் அடிக்கிறாங்க, அத்தனை எம்ப்ளாயி இருக்கும், எனக்கு தான் ஃபோன் வருது. அப்போ உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தியாகும்.
உங்கள் பேரை சொல்லி இவங்கன்னா அங்கே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கும். சரி, இப்போ தாய் தந்தையரின் உடல் நிலைகள் சரியாகும். ரொம்ப நாளாக அம்மாவுக்கு பிரச்சனை, அப்பாவுக்கு பிரச்சனை, மாமனார் மாமியாருக்கு, ஆக மொத்தம் வயசானவங்களுக்கு பிரச்சனை, மருத்துவ செலவு, இதை பண்ணி பண்ணி சலிச்சு போனது ராசி. இப்போ மருத்துவ செலவு வந்து குறையிறது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நிறையா குடிக்கணுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல சனி போகும்பொழுது கழிவுப் பொருட்களில் தடை ஏற்படுகிற தண்ணி சம்மந்தப்பட்ட கொஞ்சம் நிறையா குடிக்க வேண்டிய கால சூழ்நிலை, அதை பார்த்துக்காங்க. அது பண்ணிட்டா பெட்ரு. ரைட், இப்போ ஒரு 2-3 பாயிண்ட் இருக்க சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கேள்விகள் சந்தேகங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் சரியாக இருக்கும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கள், புனித தீர்த்தங்களில் சென்று வர வாய்ப்புண்டு. இப்போ ராமேஸ்வரம்னா காசி தீர்த்தம், அந்த மாதிரி நிறைய தீர்த்தங்கள் இருக்கு இல்லையா, தீர்த்த குளத்துக்கு. இல்லை காசியிலேருந்து கங்கை தீர்த்தம், காசி தீர்த்தம் வாங்கி வீட்டில் தெளிக்கலாம். இல்லை தீர்த்த குளங்கள் எடுத்து அந்த மாதிரி முக்கிய ஸ்தலத்துக்கு சென்று வரலாம். திருச்செந்தூர் தீர்த்தத்தலமாக ஆழி தீர்த்தம் உண்டு, ராமேஸ்வரம் உண்டு. இந்த மாதிரி ஒரு தீர்த்தம் இருக்கும் ஸ்தலங்கள் புனித நீராட வாய்ப்பு வரும். இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பழைய அந்த தீர்த்த டப்பாவாக இருக்கும், அதெல்லாம் தூக்கி போடுங்க. அதெல்லாம் தூக்கி போட வேண்டிய நேரம். இப்போ ஒரு ஜாதக ரீதியாக என்னென்னா, இப்போ தான் தண்ணி லாக் ஆகும், அதாவது தண்ணி அடைக்கப்படும், ப்ளம்பிங் வேலை, பைப்பிங் வேலை, டாய்லெட் அடைக்கிறது, இந்த சனி 8ஆம் இடத்துல இருக்க போகும்போது இந்த வேலைலாம் வந்துடும். அது தொந்தரவாகவே வந்து நிற்கும். அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய சின்ன விஷயந்தான். பட் ஜோதிடம் இப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி நிற்கும். ஆக மொத்தம் புனித தீர்த்தங்கள் சென்று வாருங்கள். இப்போ ஒரு பரிகாரம் கண்டிப்பாக தேவை. நீங்கள் சனீஸ்வரர் வழிபாடு, இல்லை ஆஞ்சநேயர், இல்லை பெருமாளுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை வழிபாடு செய்து கொள்வது சிறப்பு. பெருமாள் சனிக்கிழமை இது பண்ணிக்காங்க. பொதுவாகவே தண்ணிங்க, தண்ணி காகத்துக்கு திரவம் வைத்தல் நல்லது. ஏன்னா உங்கள் 8ஆம் இடம் நீர் வீடு, காகத்துக்கு தண்ணி, இல்லை ஒரு பறவை பட்சிகளுக்கு தண்ணி வச்சுருங்க. உணவு வைக்கிற தப்பில் திரவம் வைப்பது ரொம்ப நல்லது. உணவு வச்சாலும் தண்ணி வச்சுருங்க. இது உங்களுக்கு ஏற்படும் அனைத்து தடைகளும் விளக்கிறோம். பண்ணி பார்த்துட்டு அப்டேட் பண்ணுங்கள். கேள்விகள் சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.